Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது குருவாயூர் யானை சரணாலயம். ஆல்ரெடி ஒரு 2 வீடியோ போட்டிருப்பேன். ஆனால் குருவாயூர் சரணாலயத்தில் யானை சரணாலயங்கிறது அதாவது பாரம்பரியமாக பராமரிக்கப்பட்டு வருகிற யானை. இங்கே குருவாயூர் கோயிலில் யானை காலை இரவு 2 வேளையும் பூஜை இருக்குதுங்க. அதாவது உள்ள கோயிலுக்குள்ளே சுற்றி யானை மேலே கிருஷ்ணனை வச்சு பூஜை இருக்குது. அது இங்கிருந்தால் அனுப்பப்படுகிறது. அதாவது இங்கே வந்து பக்காவாக யானை வந்து நல்லா செக்யூர் இருந்தால் தான் அனுப்புவாங்க. ஏன்னா மதம் பிடிக்கக்கூடாது. அது நிறைய பேர்த்துக்கு தெரியாது. நீங்கள் வந்து உங்கள் குழந்தைகள ஒரு வெக்கேஷன் லீவ் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணுன்னா குருவாயூர் யானை தாவளம், அதாவது குருவாயூர்லேருந்து ஒரு சுமார் ஒரு 3 கிலோமீட்டர் தலை ஆனக்கோட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ். அது பேருவே ஆனக்கோட்டா, யானை கோட்டா. உள்ளே வந்து 25 ருபீஸ். நீங்கள் காலையில் 10 மணிலேருந்து இரவு 6 மணி வரைக்கும் அலோடு இருக்குதுங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான இடம். இந்த மாதிரி இதை தான் குழந்தைகளுக்கு நாம் கொண்டு போய் காட்டணும். அப்போ தான் அவங்களுக்கு நாலேஜ் வரும். அதை விட்டு போட்டு குழந்தைகளுக்கு பைத்தியம் ஆப்பு இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிற ஒரு சில பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் தெரியாது. மொத்தத்தில் யானை சரணாலயத்தை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலாம். அதாவது ஆசியாவிலே மிகப்பெரிய ஒரு நந்தன் யானைங்கிற யானை தான் இங்கே இருக்குதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் ஒரு யானை வந்து வழங்கியிருப்பாங்க. அந்த யானை இங்கே தான் இருக்குதுங்க. அந்த யானை நம்மளுக்கு அக்யூரேட்டாக தெரியல. அது இன்னொரு நாள் போகும்போது நான் வீடியோ எடுக்கிறேன். மொத்தத்தில் குருவாயூர் சரணாலயத்துக்கு போனீங்கன்னா ஒவ்வொரு யானைக்கும் ஒவ்வொரு வரலாறு இருக்குது. குருவாயூர் யானை கேசவன், குருவாயூர் கேசவன்கிற யானை ஒரு வரலாறு இருக்குதுங்க. அந்த யானை குருவாயூரப்பனோட சன்னதியில் தான் இறந்தது. 100 வயசு. அந்த சிலை இன்னும் குருவாயூரப்பன் கோயில் இருக்குது. முன்னாடியே ஒரு யானையோட சிலை இருக்குங்க. அதான் குருவாயூர் கேசவன் பேர் போன யானை. அதை பற்றி ஒரு வரலாறு பேசணுன்னா ஒரு 3 நிமிஷம் வீடியோ பத்தாது. கிட்டத்தட்ட 12-13 நிமிஷம் வீடியோ வேணும். குருவாயூர் கோயிலுங்கிறது முக்கியமான ஒரு கோவில். அதாவது கேரளாவில் சபரிமலை ஒன்று, குருவாயூர் ஒன்று மெயினான ஒரு கோவில். அந்த கோவிலில் இருக்கிற யானை சரணாலயம். இங்கே வந்து பல திரைப்படங்கள் எடுத்திருக்கிறாங்க. அது குறிப்பாக வந்து சந்திரமுகி படம் மலையாளத்தில் மலையாள வெர்ஷன் மணிச்சித்திரத்தாள்னு சொல்லுவாங்க. அந்த படம் முழுக்க முழுக்க இந்த யானை சரணாலயத்தில் தான் எடுத்திருக்கிறாங்க. அதனோட வரலாறுலாம் பற்றி பேசினா நிறைய டைம் வேணும். நீங்கள் வந்து குருவாயூர் கோயிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக யானை சரணாலயத்தை போய் பாருங்கள். நல்லா அட்டகாசமாக இருக்கும். ஒவ்வொரு யானைக்கும் ஒவ்வொரு பாகன் இருக்கிறாங்க. அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அட்டகாசமான ஒரு பிளேஸ் தான் குருவாயூர் யானை தாவளம்னு சொல்லுவாங்க. தமிழில் சரணாலயம், அங்கே யானை தாவளம், அதான் டிஃப்ரெண்ட்டு. ஓகே, இது யானை பார்த்து ரசிங்களுக்கு ஒரு நல்ல வீடியோ நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிக்கலன்னா உங்கள் ஒர்க்கை போய் பாருங்கள், தாராளமாக போய் பாருங்கள். ஏன்னா நெட்டு டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா பிடிச்சிருந்தா மட்டும் பார்க்கவும். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.